ஈவினிங் டைம் என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? அது என்னென்னா பக்கத்து வீட்டு செப்டிக் டேங்க் வந்து அந்த வாட்டர் லீக் ஆகுதுங்களா, அது நம்ம வீட்டுக்கு தான் வருது. இப்போ நாங்கள் அவங்கக்கிட்ட சொன்னப்போ அவங்க ரெண்டலில் இருக்காங்களா, நீயா நானான்னுட்டு கீழ் போர்ஷனும் மேல் போர்ஷனும் சண்டை போட்டுக்கிட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
பானி பானி கூட வராது மாதிரி.
ஒரு ஒன் மந்த் ஆகுது. தண்ணி வீட்டாண்ட வருது, குழந்தைங்க இருக்குங்களா, இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அதனால் எதுக்கு அவங்கள வேண்டிக்கிட்டு, அதனால் நாங்களே போட்டுகிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா? தண்ணி அப்படி போட்டு விட்டுட்டு சென்டரில் கார் நிற்கிது இல்லையா, அது வரைக்கும் மார்க் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ரோடே வெறிச்சோடி கிடக்குதா. ஈவினிங் டைம் அது. அதான் இன்னும் கடை ஓப்பன் ஆகலை. கடை அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். அச்சாவும் பையனும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் மேலே வந்து டீ போட்டுட்டு இருக்கேன். டீ மேலே வந்து கொதிச்சுட்டு இருக்கு. பாப்பா வச்சுட்டு இங்கே நின்றுட்டு இருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு பையன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஆனால் கேட்குறது இல்லை. இங்கே பாருங்க எப்படி போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. தண்ணி தெரியுதுங்களா? இன்னும் கூட அங்கே ஃபுல்லாக ஈரமாக இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுடைய செப்டி டேங்க் தண்ணி. அதுதான் ரொம்ப யோசிக்கிறோம், எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பாருங்க, ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒழுவிக்கிட்டே இருக்கு. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் நாங்களே எங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ஹஸ்பண்ட். கொஞ்சம் சிமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணுறாங்க.
ஏய், ஓடி போய்.
பையனும் இப்போவே வந்துட்டு அச்சாக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் திடீர்னு வந்து என்கிட்ட கேட்பாங்க, அம்மா கத்தி கொடு அப்படின்னு சொல்லிலாம் கேட்பாரு. அப்புறம் வந்துட்டு கோடாலி கொடு, அதை கொடு, இதை கொடுன்னுட்டு அவங்க அப்பா பார்த்து நல்லாவே படிக்கிறாரு. இதெல்லாம் நேற்று நைட்டு போட்டாங்க. கொஞ்சம் காஞ்சிருக்குங்களா ட்ரையா, இப்போ இன்னைக்கு கொஞ்சம் போட்டுறாங்க. இது கலவை கலப்பாங்க இல்லையா சிமெண்ட்டு, அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் யாருன்னே தெரியல, ரெண்டில் இருக்கவங்க தான் இருக்காங்க. போய் சொன்னோம், அப்படிங்களா நாங்கள் சொல்லுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த்தாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. செப்டி டேங்க் தண்ணி இல்லைங்களா, அது உடனே எடுக்கணும். காலையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளம் மாதிரி தேங்கி நிற்கும். அவங்க குளிக்கிற தண்ணி, வாஷ் பண்ணுற தண்ணி, எல்லா தண்ணியுமே வர வந்து நிற்கும். நமக்கு கஷ்டமாக இருக்குது. சின்ன வேலை தான், ஆனால் பையன் செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் என்னை கூப்பிட்டாங்க பையனை கூட்டிகிட்டு போக சொல்லி. பட் நான் என்ன பண்ணுறது பாருங்க. ஹஸ்பண்ட் பொறுமையை இழந்துட்டாங்க. அவங்களே போய் சொன்னாங்க. சொன்னதுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை போல இருக்கு. அதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் பண்ணுறேன் இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு நம்மளோட சேஃப்டிக்காக, ஏன்னா கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுக்காக பண்ணுறாங்க.
பையன் வேற.
இங்கே ஈரம் தெரியுதுங்களா? இவ்வளோ தூரம் வந்து நிற்கும் தண்ணி. அதான் இந்த இடத்துல தான் காலையில் டைம் பார்த்தீங்கன்னா குளம் மாதிரி நிற்கும், தாண்டி போகணும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதான் கொஞ்சம் மேடு ஏற்றுறாங்க. இது ரொம்ப சின்ன வேலை இல்லைங்களா, அதனால தான் ஆள் வைக்கல. பெருசாக இருந்தால் வச்சுருப்பாங்க, இதுக்கெல்லாம் ஆள் வைக்கிறதா அப்படின்ட்டு தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவரே இறங்கி பண்ணிட்டாங்க.
நாலரை ஆயிடுச்சு. டீயும் ரெடியாக இருக்குது.
டீ போட்டு ரெடியாக இருக்குது. வெளியில் வந்துட்டு ஹஸ்பண்டும் பையனும் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் நான் டீ கொடுக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க நல்லா ஸ்ட்ராங்காக போடுமா அப்படின்னாங்க. எனக்கு ஃபுல் பிஸி இல்லையா, அதனால் யாருக்கெல்லாம் டீ வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்சல் பண்ணுறேன். இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, சூப்பராக இருக்கும். ஆனால் சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் எனக்கு நான் தனியாக ஆட் பண்ணிப்பேன். Because husband வந்துட்டு சுகர் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறாங்க. பயம், சுகர் வந்துருமோன்னுட்டு பயம். என்ன கவலைன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்துட்டு மூத்த பையன் வந்திருக்காங்களா, எங்களுக்கும் உடம்பு சரியில்லையா, பசங்களை வச்சுட்டு இருக்கேன்னா, ஸோ எல்லாருக்குமே ஃபீவர். ஸோ அதான் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாங்க, பரோட்டா வாங்கிட்டாங்க. மூணு பார்சல் வந்திருக்கு. ஒன்று ஹஸ்பண்டுக்கு, ஒன்றுக்கு என் மூத்தார் பையனுக்கு, ஒன்று எனக்கு. பரோட்டா ரெடியாக இருக்குது, சூடாக இருக்குது. இப்போ சாப்பிட்டா நல்லாயிருக்கும். டின்னர் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான்.
அது என்னென்னா நைட் டைம் கொஞ்சம் நேரம் வாக் பண்ணுவேன், ஒரு பத்து நிமிஷமாவது ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா டே ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே இருக்கோம் இல்லையா, அதனால் வாக் பண்ண வருவேன். பார்த்தீங்கன்னா பூ பூத்துருக்கு. ஆக்சுவலி என்னென்னா காலையில் வந்து பார்க்கும்போது எல்லாமே மொட்டாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பூத்துருச்சு. நல்லா இருந்ததா பார்க்குறதுக்கு. நிறைய பூ இந்த வாட்டி சீசனும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். காலையில் மொட்டாக இருந்துச்சு இது எல்லாமே, இப்போ ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு. நல்லா இருக்கா? நல்லா வாசனை. நைட் டைம் நடக்கும்போது இந்த காற்றுல இந்த வாசனை செம்மையாக இருக்குது. பக்கத்து வீட்லேயே நடக்கிறாங்க. ஸோ வாசனை தூக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு அங்கிளும் ஆண்டியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை சும்மா பார்க்குறேன் நான். ராத்திரி டைம் நான் லைட் அடிச்சுட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிலா வெளிச்சம்.